பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லேவியர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 30 மற்றும் 31. ஓய்வு நாட்களை கடைபிடித்து என் தூயகத்தை குறித்து அச்சம் கொள்ளுங்கள், நானே ஆண்டவர். பில்லி சூனியம் பார்க்க வேண்டாம், குறிகாரரை அணுக வேண்டாம், அவர்களை தேடி அவர்களால் தீட்டாக வேண்டாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காகவும் உமது பிரசன்னத்திற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உன்னத பலத்தை தருவதற்காக விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாக எங்கள் நடுவில் குடியிருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது சீடர்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, எங்கே இருவர் மூவர் என் பெயரால் ஒன்றாக கூடி இருக்கிறார்களோ அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தவரே, இதோ உமது திருப்பெயரினால் நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக கூடி உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உமது பிரசன்னத்தை உணர்ந்து பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி. நீரே எங்களுக்கு கடவுளாகவும் ஆண்டவராகவும் இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு வேறு எந்த தெய்வமும் கிடையாது சுவாமி. உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கின்றோம். உமது ஆதரவுக்காக காத்திருக்கின்றோம். உமது வார்த்தைக்காக நாங்கள் ஆவலோடு உம்மை எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களைப் போல ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்து உமது பிள்ளைகளாகிய எங்களை அனுதினமும் கருணைக்கண் பார்த்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட உம்மை நம்பி விசுவாசத்தோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணைக்கண் பார்ப்பீராக. அவர்கள் மீது இரக்கம் கொள்வீராக. அவர்கள் மீது மனதுருக்கம் கொள்வீராக. ஆண்டவரே, உமது வார்த்தையை கேட்க ஆவலோடு கூடியிருந்த பிள்ளைகள் மீது பரிவு கொண்டு 2 மீனையும் 5 அப்பத்தையும் கொண்டு 5000 பேருக்கு உணவு கொடுத்து அற்புதத்தை செய்து அவர்களுக்கு ஆன்மீக உணவையும் உடலுக்கு தேவையான உணவையும் கொடுத்து நீர் ஆசீர்வதித்தமைக்காக உமக்கு நன்றி சுவாமி. அதே போல் எங்களுடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து ஆன்மீக உணவாய் உமது இறை வார்த்தையை கொடுத்து ஆண்டவரே, நாங்கள் அன்றாடம் வாழ்ந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு அனுதினமும் எங்களை உயர்த்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தகப்பனே, உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக உபச்சாரம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், உமக்கு கீழ்ப்படியாமல் இருந்தோம், தூய்மையானவற்றை கடைபிடிக்காமல் இருந்தோம், நீதி நெறியில் நடக்காதபடி தேவையில்லாத வார்த்தைகளை பேசி எங்களுடைய ஆத்துமாவை நாங்கள் கரைப்படுத்தி இருந்திருக்கின்றோம், பில்லி சூனியம் பார்த்து இருக்கின்றோம், குறிகாரரை அணுகி அவர்களிடம் போய் நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்து அதன்படி நடந்து இருந்திருக்கின்றோம், தீட்டானவற்றை தேடி அலைந்து திரிந்து உம்மை புறக்கணித்து நாங்கள் இந்த உலகத்தில் இருந்திருக்கின்றோம், நாள் பார்த்து இருக்கின்றோம், கெட்ட செயல்கள் செய்திருக்கின்றோம், பச்சை குத்தி இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஓய்வு நாட்களை தூய்மையாக கடைபிடிக்காமல் இருந்திருக்கின்றோம். உமது சித்தத்தை தேடி வராதபடி மனிதரால் உருவாக்கப்பட்ட போலியான தெய்வங்களை தேடி அலைந்து திரிந்து குற்ற பலிகளை சுமந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, எல்லாவற்றையும் உணர்ந்தவர்களாய் இதோ உம்மை தேடி உமது திரு சமூகத்தை நாடி நாங்கள் வந்திருக்கிறோம் சுவாமி. எங்கள் மீது பரிவு கொள்வீராக, எங்கள் மீது இரக்கம் கொள்வீராக, எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக, எங்களை பரிசுத்தப்படுத்திடுவீராக. ஏனென்றால் நீர் பரிசுத்தராய் இருக்கின்றீர். லேவியர் 19வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர் என்று. ஆம் தகப்பனே, இந்த உலகத்திலே நீர் மட்டுமே பரிசுத்தர். உமது பரிசுத்த இரத்தம் மட்டுமே எங்களை தூய்மைப்படுத்த முடியும். உமது பரிசுத்த இரத்தம் மட்டுமே நாங்கள் செய்து கொண்டு இருக்கக்கூடிய பாவங்களில் இருந்து விடுதலை கொடுக்க முடியும் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம், நம்புகிறோம் சுவாமி. ஏனென்றால் பாவமே அறியாத நீர் எங்களுக்காக பாவமானீர். நாங்கள் செய்த தீவினை குறித்து சாபத்தை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய நாங்கள் சாபத்தை சுமக்க கூடாது என்பதற்காகவே கல்வாரியிலே ஆண்டவரே நீர் எங்களுக்கு சாபமானீரே. அதற்காகவும் இந்த நேரத்திலே மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. இதுவரை நாங்கள் செய்த பாவங்கள் போதும் அப்பா. நாங்கள் நேர்மையான வழியில் நடக்கவும் அனுதினமும் பரிசுத்தத்தை தேடக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய மனப்பாங்கையும் மனப்பக்குவத்தையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே உன்னதர், நீரே மாட்சிமை உரிய தெய்வம், நீரே எங்களை தேடி வருவீர். இரண்டாவது வருகையின் போது எங்கள் அனைவரையும் உம்மோடு சேர்த்து கொள்வீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது இரண்டாவது வருகையின் போது உம்மோடு நாங்கள் ஆட்சி செய்ய அதற்கு தடையாய் இருக்கக்கூடிய அனைத்து பாவங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, சில நேரங்களிலே எங்களுடைய வாழ்க்கையிலே பயத்தின் ஆவி எங்களை ஆட்கொண்டு இருக்கின்றது.
ஆண்டவரே, அச்சத்தின் ஆவியின் எங்களை கைகோர்த்து வழிநடத்தி கொண்டு இருக்கும் பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. யோசுவா 1வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்று வாக்கு கொடுத்து இந்நாள் வரையிலும் எங்களோடு கூட இருந்து எங்களுக்குள் இருக்கக்கூடிய கவலையின் ஆவியை எடுத்து மாற்றி துணிந்து நிற்கவும் அச்சத்தை தவிர்க்கவும் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்து கொண்டு இருப்பதற்காகவும் உமது இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து நீர் வெளிப்பட்டு கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து நாங்கள் துணிவோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே என்னோடு சேர்ந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் என்னுடைய வாழ்க்கையில் போதும் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இஸ்ரவேல் மக்களுக்கு பாலும் தேனும் நிறைந்த கானான் தேசத்தை நீர் கொடுத்ததை போல் எங்களுடைய வாழ்க்கையிலும் பாலும் தேனும் கடந்து வந்து நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கவும் ஆண்டவரே மற்றவர்களுக்கு உதவி செய்து நடக்கவும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் உம்மை தேடக்கூடியவர்களாக மாறக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, உமது பெயரினால் அனைத்து விண்ணப்பங்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அற்புதங்கள் நடப்பதாக, அதிசயங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நடந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பிறந்த நாளில் இருந்து இந்த நாள் வரை நோய்வாய்ப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சில நபர்கள் தன்னுடைய சுய நினைவை இழந்து மருத்துவத்திலே இருக்கிறார்களே, சில பேர்கள் அறுவை சிகிச்சை செய்வதற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு குணமாக்குவதாக, அதிசயங்களும் அற்புதங்களும் நடப்பதாக, பெரிய காரியங்களை நீர் செய்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை விடுவிப்பீர் என்கின்ற விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் அவர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, யாதுமதியாத ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எங்களோடு கூட இரும் தகப்பனே, எங்களை கைவிட்டு விடாதபடி எங்களை தாங்கி வழிநடத்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்தமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் சாத்தானுடைய கட்டுகளிலிருந்து விடுதலை பெற பரிந்து பேச வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.